பாடல் படைப்பாளி இடையங்காடு நடேசன் துரைராஜன். வட்டிக்கு பணத்தை வாங்கி வயலை உழுதும் போரு போட்டேன், கெட்டியா பொழப்ப முன்னு கரண்டு வாங்கி தென்னை போட்டேன். தொட்டதெல்லாம் நட்டமாச்சு வீட்டில், இனி ஆண்ட வந்தான் திரும்பி பார்க்கணும் வயலில். தொட்டதெல்லாம் நட்டமாச்சு வீட்டில், இனி ஆண்ட வந்தான் திரும்பி பார்க்கணும் வயலில். வட்டிக்கு பணத்தை வாங்கி வயலை உழுதும் போரு போட்டேன், கெட்டியா பொழப்ப முன்னு கரண்டு வாங்கி தென்னை போட்டேன். தொட்டதெல்லாம் நட்டமாச்சு வீட்டில், இனி அந்த வந்தான் திரும்பி பார்க்கணும் வயலில். ஏ புள்ளே பூஞ்சோலே வைக்கே கூலம் மிஞ்சலே, ஏ புள்ளே பூஞ்சோலே வைக்கே கூலம் மிஞ்சலே. ஒரு போட்டேன் பெயிலருன்னு அடுத்து போட்டதும் பெயிலரு, கடனை வாங்கி பொறு போட்டேன் தலையை திங்கிது வட்டியுமே. பொறு போட்டேன் பெயிலருன்னு அடுத்து போட்டதும் பெயிலரு, கடனை வாங்கி பொறு போட்டேன் தலையை திங்கிது வட்டியுமே, கடனை திங்கிது வட்டியுமே. கலப்பை மாடு உழுத காலம் சந்தோஷமாக இருந்துச்சு, இப்போ கம்ப்யூட்டரில் டிராக்டர் வந்து நம்பரை கொஞ்சம் ஏற்றுது, அதையும் தட்டி கேட்ட முன்னா கதவை இழுத்து சாத்துது. கலப்பை மாடு உழுத காலம் சந்தோஷமாக இருந்துச்சு, இப்போ கம்ப்யூட்டரில் டிராக்டர் வந்து நம்பரை கொஞ்சம் ஏற்றுது, அதையும் தட்டி கேட்ட முன்னா கதவை இழுத்து சாத்துது. ஏ புள்ளே பூஞ்சோலே வைக்கே கூலமும் மிஞ்சலே, ஏ புள்ளே பூஞ்சோலே வைக்கே கூலமும் மிஞ்சலே. கருதெருத்து கட்டு சுமந்து களத்து மேட்டில் அடித்த காலம் சந்தோஷமாக இருந்துச்சு, இப்போ கருத மிஷினு உள்ளே வந்து, இப்போ கருத மிஷினு உள்ளே வந்து, கருது மிஷினு பாட்டு மாறிடுச்சே.
இல்லை.